B Pharm, B S C nursing மற்றும் பிஓடி உள்ளிட்ட பத்தொன்பது பட்டம், பட்டயம் மற்றும் சான்றிதழ் படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க தயாராக இருங்கள். இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்கள் நிரப்பப்படவுள்ளன. தமிழ்நாட்டில் மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் சேர்வதற்கு விண்ணப்ப விநியோகம் இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் வெளியிடப்படும் என மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநர் தெரிவித்துள்ளார். மே மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் தகவல் தொகுப்பேடு மற்றும் விண்ணப்பத்தினை பதிவேற்றம் செய்ய வேண்டிய அனைத்து விவரங்களும் W W W dot T N health dot T N dot gov dot I N அல்லது W W W dot T N medical selection dot org என்ற இணையதள முகவரியில் வெளியிடப்பட உள்ளது. மேலும் மாணவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி, பல் மருத்துவக் கல்லூரி ஆகியவற்றில் சென்று விண்ணப்பிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை கல்வியாண்டில் மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளில் தமிழ்நாட்டில் பத்தொன்பது பட்டப்படிப்புகள், பத்தொன்பது அரசு மருத்துவக் கல்லூரியில் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு இடங்கள் இருக்கின்றன. தனியார் சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் நான்கு விதமான பட்டப்படிப்புகளில் இருபத்திரண்டாயிரத்து இருநூறு இடங்கள் இருக்கின்றன. தனியார் சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் B Pharm, B S C nursing, B P T, B O T ஆகிய நான்கு விதமான பட்ட படிப்புகளில் மாநில ஒதுக்கீட்டில் பதினேழாயிரம் இடங்கள் உள்ளன. மருத்துவம் சார்ந்த பட்ட படிப்புகளில் சேர்வதற்கு தமிழ்நாடு அரசு அல்லது அதற்கு சமமான குழுமத்தால் நடத்தப்படும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் அல்லது இயற்பியல், வேதியியல், உயிரியியல் மற்றும் கணிதம் ஆகிய பாடங்களை எடுத்து படித்திருக்க வேண்டும். சென்னை, மதுரை, செங்கல்பட்டு, சேலம், தேனி, கடலூர் ஆகிய ஆறு மருத்துவக் கல்லூரிகளில் முன்னூற்று ஐம்பது இடங்கள் உள்ளது. பி ஃபார்ம் நான்காண்டுகால பட்டப்படிப்பிற்கு சென்னை மற்றும் மதுரை அரசு மருத்துவக் கல்லூரிகளில் நூற்று இருபது இடங்களில் மாணவர்கள் சேர்க்கப்பட உள்ளனர். தனியார் சுயநிதி மருத்துவக் கல்லூரியில் பிஎஸ்சி நர்சிங் இருநூற்று இருபத்தாறு கல்லூரிகளில் ஒன்பதாயிரத்து முன்னூற்று பத்து இடங்களும், பி ஃபார்ம் தொன்னூற்றி இரண்டு கல்லூரிகளில் ஐயாயிரத்து அறுநூற்று எண்பது இடங்களும், பிபிடி ஐம்பத்தொன்று கல்லூரிகளில் இரண்டாயிரத்து ஐம்பத்தொன்பது இடங்களும், பிஓடி ஒன்பது கல்லூரிகளில் முன்னூற்று தொன்னூற்றேழு இடங்களும் என இருபதாயிரம் இடங்கள் ஒற்றைச்சாளர முறை கலந்தாய்வு மூலம் நிரப்பப்பட உள்ளது. விண்ணப்பிக்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை மே மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் அணுகவும். மேலும் புதிய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி.